ஸோ இது வந்து சண்டே மார்னிங். ஊர்லேருந்து நேற்று நைட்டு தான் வந்தோம். காலையில் பசி எடுத்த காரணத்தினால் சாப்பிட போகிறோம். ஹாய் சொல்கிறீங்களா? குட் மார்னிங் சொல்கிறீங்களா ரெண்டு பேரும்?
இது கூட ஆயிடுச்சு விளாக் எடு பண்ணின்னு.
ஆ
இது கூட நின்ன விளாக்கு நடந்த விளாக்கா?
சரி, இப்போ ஆஃப் பண்ணிட்டா என்னை எடு எடுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிவிட்டு இது கூட எடுப்பியான்னு கேட்டுட்ருக்காரு கேமரா ஆன் பண்ணாமே.
ஆ
ஸோ காலையிலே பார்க்கிங்ன்றேன், பார்க்கு போகணும்.
சரி, அங்கே பசு மாடு வாங்கணும்னு வச்சுக்க. நீ குத்த போட்டு பார்க்க
இந்த இடத்துல தான் பானிபூரி வந்து கடை போட்டிருப்பாங்க. அதனால் அவனுக்கு பானிபூரி காலையிலே வேணும்னு நேற்று 2 நாளாக, இதனால நேற்று நைட் சாப்பிடவே இல்லை அவன். ஆனால் காலையிலே எந்த ஊரில் தருவாங்க பானிபூரி? அதனால்
கேட்டை திறந்து வரான், கேட்டை எல்லாம் திறந்து வரான். ம்
பார்க்காவது வரலாமேன்னு வந்திருக்கோம். அவ்வளோதான். இங்கே வந்தால் சின்ராசை கையிலே பிடிக்க முடியாது.
நட்சத்திர ஜன்னலில் வானமிட்டி பார்க்கிறேன், இறகை விரித்து பாரப்போ.
ஏன் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? காலைல இவர் வேறு பிடி மாஸ்டர் மாதிரி தலையில் கேப் போட்டுட்டு இவர் ஒரு பக்கம். பார்க் வந்தது அவருக்காக, விளையாடுறது சார்.
ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பார்க்க போறோம்னா, நம்ம ரிஷிதேவர் அவர்கள் எப்படி கொஞ்சம் ஆடுறார் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம்.
ஏய்
அதுக்காக நம்மளோட ஆத்தரைஸ்டு கேமராமேன்
போ, ஏறி உட்காந்து ஆடுப்பா, போப்பா. ஏ கேர்ஃபுல்
நல்லா நோம்ப சார்
டியூட், பிடிச்சிக்கிட்டே தம்பியை ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டே ஆட்டணும். ஆ
அப்படின்னு இப்படி திரும்பி ரெண்டு கால் போட்டு உட்காந்துக்கிறியாடா?
ஆஹா, அதில் அது இன்னும் டேஞ்சரஸ். அவனை நீ ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டே ஆட்டு. அப்படி ஆட்டாத, அவனை ஒரு கை பிடிச்சிக்கோ இப்படி. ஆ சைடில் பிடிச்சிக்கோ.
வலிக்கிட்டு விழுந்துற தம்பி, இது ஒன்றும் சேஃப்டி கிடையாது. கொஞ்சம் ஏதாவது இருக்காடா?
அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு பார்க்கில் தான் வந்து கிட்ஸ் எல்லாம் உட்கார மாதிரி சேஃப்டியாக வச்சுருப்பாங்க ஊஞ்சலில்.
ஓகேவா? இது வந்து சேஃப்டி கிடையாது, அதனால் நீங்கள் இப்படியே ஆடிட்டு
ஏய் உனக்கு ஆட்ட தெரில, உனக்கு ஆட்ட தெரில, ஆட்ட தெரில, நீ விட்டுரு.
என்ன மேடம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்படி பிடிச்சி ஆட்டினாதான் ஒரு கையில் அவன் கிரிப்பா இருப்பான்.
என்னை தாளாட்டும் பூந்தென்றல் நான் அல்லவா.
ரிஷி ஆ
கீழே விழ போற பார்த்துட்டுடா டேய். ரெடியா?
ஐயோ ஏய் பாத்து ரிஷி.
ம் அதில் ஒரு இது உடஞ்சிருக்கு.
ஆமாம்,
ரெண்டு வரியா? இது வந்து ஸ்லோவாக போடு, இப்போ நல்லா இருக்கும். ஓகே,
ஹண்டர் வண்டர் சுடுடவா. பாட்டியே நீயும் உங்கள் அப்பாவும் தான் எழுதுன மாதிரி ஒரு பில்டப் பண்ணாதீங்கடா.
ம் ஓகேவா?
டியூட், உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம இந்த ஊருக்கு வந்த புதுசில் ரொம்ப தம்பி வந்து 9 months தான் இருப்பான். அப்போ இதில் உட்கார வச்சா வழுக்கிட்டு வழுக்கிட்டு கீழே விழுந்துருவான். ஒருத்தர் கூட பிடிச்சிக்கிட்டே இதில் சுற்றணும் அவனுக்கு. இப்போ டைம் ஃப்ளைஸ்ன்னுவாங்களே, அதான் இப்போ ஃப்ளைஸ்.
டைம்
இப்போ அவனே ஜாலியாக தனியாக உட்காந்துக்கிட்டு எங்களை சுற்றுங்க சுற்றுங்கன்றான். ரிஷி போதுமா, இதில் விளையாடலாமா? அப்பா நீ விளையாடுறீங்களா அதில்?
யாரா ரெடியா? ஏன்டா சின்னதா இருக்குடே.
ஏ இது இது அந்த பார்க் மாதிரி இருக்காது டியூட், இது கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸ்லோ.
யாரா இந்த பையன்டா, யாரா இந்த பையன்?
ரிஷி ஜாலியாக இருக்கா? ரிஷி ஜாலியாக இருக்கா?
டேய், இதெல்லாம் காலங்காத்தால பண்ற வேலைடா.
சொல்லலாம் இறக்கி விட்டுருவேன்டா.
சாயங்காலம் வந்தீங்கன்னா இதை விளையாடலாம். காலங்காத்தால கூப்பிட்டு வந்து ஏன்டா
காலைல எல்லாரும் வாக்கிங்கு எக்ஸசைஸ்ன்னு பண்ணிட்டு இருப்பாங்க.
வாக்கிங் போகிற நேரம் நேரம் இல்லை. வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ஏப்பம் விட்டுருப்பாங்க. போதுமா?
ஆக்சுவலி நல்லாயிருக்கும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக காலையிலே எழுந்திரிச்சு அமைதியாக யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம மட்டும் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தால் பீஸ்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும், மைண்ட் ரிலாக்ஸிங்காக.
இறங்கு. அது கத்து கத்து.
பார்க் ஓனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்க ரெண்டு பேரையும்.
ஏறு.
கிட்ஸ் ஏறுறதுக்கு மட்டும் தாங்க பர்மிஷனு.
தெரியுமா, நான் ஏறலைன்னா அவன் ஏற மாட்டாமா, கீழே விழுந்துருவாமா. ஏய், இங்கே காலேஜ் ஏறணும்டா.
ஏய் ரிஷி இந்த பக்கம் வரணும்.
என்ன
ரிஷி இந்த ப்ளூ கலரில் வா, ப்ளூ கலரில் வா, இதுக்குள்ளே வா.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
போச்சுப்பா, அவன் பயந்துட்டான், பயந்துட்டு நிற்பான். ஏய் இதில் இறங்கக்கூடாது ரிஷி, ரிஷி நோ.
சரி, அங்கே வரியா? சரி வா, இங்கே ப்ளூக்கு வா, ப்ளூக்கு வா.
இந்த ப்ளூக்கு வா, சூப்பராக இருக்கும். அப்பா கீழே வந்து பிடிச்சி பாரு உன்னை, வா.
இங்கே வா, இதில் வா,
நீ ஏய் தூக்கலாம் முடியாது, நீ ப்ளூ கலருக்கு வாடா. வா ரிஷி.
வா. ஏ, அங்கே பாரு க்ரோ. வரியா இல்லையா? சரி வா, இதில் வா, இப்படி வா, இங்கே வா.
சரி இதில் வா, இந்த சர்க்கஸில் வா.
இது ஈஸி, எப்படியா
போப்பா போப்பா போப்பா. ஸோ வராங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஆளுங்க விளையாடுறதுக்கு.
இருக்குடா. டேய், ஒன்றும் வேணாம்டா. சரி போல.
பயந்தாங்கொல்லி.
அவன் வீரெல்லாம் இங்கே தான் காட்டுவ நீ. இல்லை இழிச்ச வாயி.
என்ன போக முடியாது, அதில் மட்டும் உட்கார மாட்டேங்கிற.
நான் எப்படி ஓட்ட முடியும்? பாதி உடஞ்சிருக்கு, இதில் எப்படி ஓட்டுறது?
அதை ஓட்டலாம்ப்பா, நான் தான் சொல்கிறேன்லப்பா.
எங்க ரிஷி எப்போ போயிட்டாரு? ரிஷி ரிஷி
நம்ம போவோம்.
ஆ எங்க அப்பா?
அம்மா அம்மா நாங்க போறோம்.
எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு போறியா? ஆ போறியா? பாய் சொல்லு.
பாய்.
ஏ ஸ்லோவாடா, குழிக்குள்ள ஏதாவது விழுந்துடாதடா. எப்படி ஓடுதுங்க பாரு பூனைக்குட்டி.
வேற எக்ஸசைஸ் பண்ணிட்டு
இதெல்லாம் வந்து நாங்கள் வாரத்தில் இல்லை மாசத்துல ஒரு நாள் தான் பண்ணுவோம். அந்த அன்னைக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு இந்த ஒரு நாளில் எக்ஸசைஸ் பண்ணால் அப்படியே உடம்பு குறைஞ்சிரும்னு நினைக்கிற ஆளுங்களில் நாங்களும் ஒன்று. ஆ போடா. ஆஹா போ.
மேலே
எது இது மாதிரியா? இப்போ பயமாக இருக்கு எனக்கு. ரிஷி இங்கே என்ன பண்ணுன்னு தெரியுமா உனக்கு இந்த எக்ஸசைஸை?
வந்து உட்காரணுமா? சிறப்பாக பண்ணிடுவோம். என்ன பண்ணுங்க?
இந்த உட்காரு நீ.
ரெடி? 1 2 3 4 5 6. இதெல்லாம் போடாதே.
இதெல்லாம் நீ வீட்டில் டெய்லியும் பண்ணணும்னு வச்சுக்கோ. என் தம்பி உன்னை பார்த்து ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக கற்றுப்பான், நம்மளும் டெய்லி காலைல பண்ணுன்ட்டு. நீ கொரட்டை விட்டு தூங்கினீங்கன்னா தம்பியும் அப்படி தான் இருப்பான்.
10.
இப்போ அடுத்தது எங்கே போகலான்னு கைப்புள்ள யோசிக்குது. ஏன் போடா,
போடா போடா.
நான் வரமாட்டேன்டா. ஆஹா நான் வரமாட்டேன், எனக்கு வலிக்குது. நீ எதுக்கு என்ன அடிச்ச? பாய் பாய். நீ எதுக்கு என்ன அடிச்ச? வலிக்குது எனக்கு, எனக்கு வலிக்குது. அடிப்பியா இனிமே? அவனால அப்பாவே விட முடியல. வரேன்ப்பா வரேன்ப்பா, போப்பா.
உள்ள பூந்து வா, உள்ள பூந்து வாடா, சுத்திட்டு வா போ.
வா வா போலாம் வா.
வாழ்க்கையிலே ரெண்டு விஷயம் இருக்கு. இந்த ஷார்ட்கட்டில் வந்தீங்கன்னா இதில் பூந்து வா, ஆனால் அது தப்பான வழி. கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா கொஞ்சம் சுற்றி வரணும், ஓகேவா?
காலை தத்துவமா?
சுற்றி வா. சுற்றி வந்தால் தூரமாகும், ஆனால் கரெக்டாக சேஃபாக வந்துடுவேன். இது குறுக்கு வழியில் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். நீ ரிஸ்க்.
பூக்கள்.
ஸோ காலையிலே நாங்கள் மொதல் தடவையாக எந்திரிச்சு வெளியே வந்த காரணத்தினால் இதெல்லாம் வந்து பார்க்குறோம். இது வரைக்கும் சீக்கிரமாலாம் எந்திரிச்சு வந்ததே இல்லை. ஏதாவது வேலைன்னா எந்திரிப்போம். அண்ட் காலையிலே வந்தால் பூ, சாமி எல்லாருமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அப்படியே நடந்து வந்து பசிக்குது. நைட் சரியாக சாப்பிடல ஊர்லேருந்து வரும்போது. ஆனால் சாப்பிட போகிறோம். இல்லை இல்லை வாங்கிக்கோ
3 வகையான சாம்பார் இருக்கு. என்னடா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ரிஷி, சாப்பிடு.
சொல்றா, என்ன சாப்பிட்ற? ஃபோன் வேணுமா? தோசை சாப்பிட்றா?